ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். மிக அருமையான வேதவசனம். இங்கு இரண்டு மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாவிகள், தேவ பக்தி உள்ளவர்கள் என்று இரண்டு மனிதர்களை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவிகள் என்பது பாவத்தை நாம் செய்யும்போது தேவன் நாம் அவரிடத்துல ஜெபிக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் பதிலை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு பாவி அந்த பாவத்தை விட்டு தேவனிடத்துல திரும்பும்போது தேவன் அவர்களுக்கும் இறங்குகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், ஒருவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தார். தேவ பக்தி நம்மிடத்துல இருக்க வேண்டும். இந்த உலகத்துல நாம் மனிதனாய் பிறந்தோம் என்றால் பாவத்தை வெறுத்து தேவ பக்தியில வாழ்வதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ பக்தி உள்ளவர்களாய் வாழ்வது மிக அவசியம். நாம் தேவ பக்தியோடு கூட வாழ்ந்த மனிதர்கள் அநேகம் வேதத்துல உண்டு. கொர்நேலியு தேவ பக்தி உள்ளவன் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அநேக ஜெபங்களையும் தான தர்மங்களையும் செய்து அநேக தேவனுக்கு சித்தமானதை எல்லாம் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் செபிக்கும் போது தேவன் செவி கொடுத்திருக்கிறார். அதுபோல வேதத்தில் காணப்படுகிற பாத்திரவான்கள் மட்டுமல்ல, நாமும் கூட தேவனுடைய பக்தி உள்ளவர்களாய் இருந்து தேவனுடைய சித்தத்தை செய்தோம் என்றால் நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் நாம் தேவ பக்தியுள்ளவர்களாய் இருந்து அவருடைய சித்தத்தை செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய ஜெபங்களுக்கும் தேவன் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் இந்த வேதவசனத்துல சொல்லியிருக்கு. தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு அநேக மனிதர்கள் இந்த காரியத்தை செய்யாதபடிக்கு ஜெபித்து ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த கொர்நேலியு போல தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு சித்தமானதை செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் என்ன என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்வது மிக அவசியம். அவருடைய சித்தம் என்ன என்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, நாம் அவரிடத்துல ஒவ்வொரு நாளும் ஐக்கியமாக இருப்பது, ஒவ்வொரு நாளிலும் அவரை துதிப்பது, இன்னும் அநேக காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் அவருடைய சித்தத்தை அறிந்து அவருக்கு தேவ புத்தியுள்ளவர்களாக வாழ்ந்தோம் என்றால் நாம் எப்பொழுது தேவனிடத்துல ஜெபித்தாலும் அவரிடத்துல நாம் அவரிடத்திலிருந்து பதிலை நாம் பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவ பக்தியுள்ளவராக இருந்து அவருக்கு சித்தமானதை செய்து ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பாவிகளுக்கு நீர் செவி கொடுக்கிறதில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நாங்கள் பாவத்தை வெறுத்து தேவ பக்தியுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ்ந்து உமக்கு சித்தமானதை மாத்திரம் செய்ய இந்த வார்த்தை இந்த புதிய நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இந்த புதிய நாளிலே எங்களை நீர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்னும் தேவ பக்தியிலும் உமக்கு சித்தமானதை செய்வதிலும் நாங்கள் பிரியமாயிருந்து நாங்கள் அந்த காரியத்தை செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உங்க பிரசன்னம் மாத்திரம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.